வணக்கம் அன்பு உறவுகளே, உங்களுக்கு நான் இன்று ஒரு உண்மையான செய்தியினை சொல்ல வந்துள்ளேன். வெங்காய பயிர்கள் சிறப்பாக வளருவதற்கு மிக குறைந்த விலையில் உங்களுக்கு தேவையான உரங்களை நாங்கள் உற்பத்தி செய்து வழங்குகின்றோம். உங்களுக்கு தேவையெனில் அதற்கான ஆலோசனைகளும் செய்கை முறைகளும் சொல்லித்தரப்படும். எவ்வளவு காலமும் நாங்கள் பரீட்சித்து பார்த்ததில் இந்த செய்கையில் நாம் வெற்றி அடைந்துள்ளோம். இந்த வெங்காய பயிர் செய்கையின் மூலம் நாங்கள் அதிகளவான விளைச்சலையும் நோய் தாக்கங்களையும் குறைத்து நீர் பாய்ச்சும் தன்மைகள் என்பவற்றை ஒப்பிட்டு வெற்றி கண்டு இந்த முறையின் மூலம் நாம் அதிகப்படியான வளர்ச்சியையும் விளைச்சலையும் பெற்றுள்ளோம். அந்த நன்மைகளை நீங்களும் வெங்காய செய்கையாளர்களாகிய நீங்கள் பின்பற்ற வேண்டி விவசாயத்தில் நல்ல விளைச்சலையும் அறுவடையையும் பெற்று விவசாய தொழிலினை மும்முரமாக மேற்கொள்வதற்கு நாங்கள் கடந்த ஐந்து வருடங்களாக பரிச்சாத்தமாக மேற்கொண்ட வெற்றியின் காரணமாக இந்த நடைமுறையினை உங்களுக்கு தற்போது சொல்லித்தர இருக்கின்றேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் அதன் பயனை பெற்றுக்கொள்ள முடியும். என்னவெனில், நாம் மண்புழு உரத்தினை ஒவ்வொரு பாத்திகளுக்கும் ஒரு ஐஸ்கிரீம் கப், அதாவது ஒரு கிலோ ஒரு லிட்டர் ஐஸ்கிரீம் கப் அளவால் ஒவ்வொரு பாத்திக்கும் மண்புழு உரங்களை வீசி இந்த வெற்றியை கண்டுள்ளோம். ஏற்கனவே நீங்கள் முதலில் பார்த்த வெங்காய செய்கையில் இந்த ஆபிரிக்கன் மண்புழுக்களை நாங்கள் கடந்த பத்து வருடங்களாக வளர்த்து அதன் செய்கையில் வெற்றி கண்டு தாவரப் பயிர்கள், மரக்கறி பயிர்கள், குறிப்பாக வடமராட்சி பகுதியில் செய்யப்படும் வெங்காய பயிர்களுக்கு நாங்கள் இதனை செய்து வெற்றி கண்டுள்ளோம். எனவே நீங்களும் அந்த முயற்சியின் மூலம் இயற்கையாக கிடைக்கின்ற இந்த மண்புழு உரத்தினை தயாரிப்பதன் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். வடமராட்சி பகுதியில் விவசாயிகளுக்கு நாங்கள் ஒரு கிலோ மண்புழு உரம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகின்றோம். அதனை நீங்கள் பெற விரும்பினால் இதில் நாங்கள் போடும் நம்பர் மூலம் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் இந்த பயிர்ச்செய்கை மூலம் நாங்கள் வெற்றி கண்டுள்ளோம். இது கருப்பு தங்கம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இந்த மண்புழு உரத்தை நாங்கள் உற்பத்தி செய்து விவசாயிகளுக்கு ஐம்பது ரூபா விலையில் மிக குறைந்த விலையில் யாழ் மாவட்டத்தில் விநியோகித்து வருகின்றோம். எனவே இதனை நீங்கள் பெற விரும்பின் எம்முடைய தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும். மேலும் உங்கள் தோட்டங்களில் நீங்கள் செய்ய செய்கை பண்ணுவதற்கான ஆலோசனைகள், மண்புழுக்கள் என்பவற்றை நாங்கள் வழங்குகின்றோம். மேலதிக விவரங்களுக்கு கீழே உள்ள இலக்கத்துடன் நீங்கள் யாழ் மாவட்டத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் தொடர்பு கொள்ள முடியும். கருப்பு தங்கம் என அழைக்கப்படும் வெள்ளக்காரரால் இது பிளாக் கோல்டு மிகவும் மண்ணின் ஊட்டச்சத்துக்களையும் பயிர்களுக்கு செழிப்பானதையும் தருகிறது. வெங்காய செய்கையில் நாம் வெற்றி கண்டுள்ள இந்த உரத்தை நீங்களும் பாவிப்பதன் மூலம் அதிக விளைச்சலையும் நோய் தாக்க குறைவினையும் பெற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் நீர் முகாமைத்துவத்தையும் குறைந்த அளவு பாய்ச்சுவதன் மூலம் நோய் தாக்கங்களை தடுத்து கொள்ள முடியும். இதை நாங்கள் பரிச்சாத்தமாக வெற்றி கண்டு நடைமுறைப்படுத்தி இந்த முறை அதிக விளைச்சல்களை பெற்றுள்ளோம். இது நான்கு ஐந்து வருடங்களாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த முறையை உங்களுக்காக நான் இந்த தகவலை வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இதனை உங்கள் பண்ணைகளிலும் நீங்கள் செய்து கொள்ள முடியும். இது தொடர்பான விளக்கங்கள் தேவையெனில் ஏனைய காணொளிகளிலும் நீங்கள் பார்க்க முடியும். நாங்கள் இந்த உற்பத்தியினை விவசாயிகளுக்கு அறிமுகம் செய்து விநியோகிப்பதில் பெரும் வெற்றி கண்டுள்ளோம். பழப்பயிர், மரக்கறி பயிர், தாவரங்கள் என்பவற்றிற்கு இதனை பிரயோகிப்பதன் மூலம் மண்ணின் வளமும் பாதுகாக்கப்பட்டு தாவரங்களின் விளைச்சலும் அதிகரிக்கப்படுவதை நாம் உறுதி செய்துள்ளோம். எனவே இந்த முறையினை நீங்கள் பின்பற்றி எம்முடன் தொடர்பு கொள்வதன் மூலம் நாங்கள் உங்களுக்கு இந்த பயிற்சிகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.